ورحمة الله. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 முஹர்ரம் மாதம் 13ஆம் திகதி புனித மஸ்ஜிதுந் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் ஆட்சியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் விடயத்தில் ஒரு நினைவூட்டல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இதுதான் ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வார்த்தைகள் தெளிவாக இருந்தால் உங்களது செயல்கள் சீராகும். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுகிறார்களோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று தக்குவாவை கூறக்கூடிய வசனங்களை கொண்டு தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலைமைத்துவம் என்பது, இமாமத் என்பது சமூக அடிப்படையிலே அது ஸ்திரம் பெறுவதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கிறது. தலைவர் இருப்பது அந்த சமூகம் ஸ்திரமாக இருப்பதற்கு ஒரு அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த தலைமைத்துவம் இருப்பதனூடாகத்தான் அந்த சமுதாயத்தினுடைய நலன் சார்ந்த விடயங்கள் ஒழுங்கமைக்கப்படுகிறது. மார்க்கம் சார்ந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவானதாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவர்களுடைய நாட்டை நிர்வாகம் செய்வதற்காக திட்டமிடுவதற்காக ஒரு தலைவரை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இதனூடாகத்தான் அந்த அரசியல் நிலைகள் கூட அதற்கு அனுமதியை வழங்குகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனூடாக அந்த தலைவர் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலியுறுத்தி கடமையாக்கி வைத்திருக்கின்றான்.
அதே நேரத்திலே அந்த தலைவருக்கு கீழால் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் அந்த தலைவருக்கு அவர் சொல்லக்கூடிய விடயங்களை கேட்டு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. எனவே ஆட்சியாளர் நீதமாக நடக்க வேண்டும். அந்த ஆட்சியாளருக்கு ஆட்சிக்கு கீழால் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கும் கட்டுப்படுங்கள், அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் உங்களது விடயங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கும் வழிபடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், ஏதாவது ஒரு விடயத்திலே நீங்கள் முரண்பட்டு கொண்டால், பிணங்கிக் கொண்டால், ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அந்த விடயங்களை அல்லாஹ்வின் பாலும் அவனது தூதரின் பாலும் நீங்கள் விட்டுவிடுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளை விசுவாசிப்பீர்கள் என்றால் அதுதான் உங்களுக்கு சிறந்த அழகான வழியாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றினார்கள். அதற்கு பின்னால் எங்களை முன்னோக்கி ஒரு உருக்கமான உபதேசத்தை உபதேசம் செய்தார்கள். கண்களிலிருந்து கண்கள் வடியக்கூடிய அளவுக்கு, உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு உருக்கமான உபதேசத்தை நபி அவர்கள் எங்களை பார்த்து செய்தார்கள். அப்போது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கடைசி பயணம் போகக்கூடிய ஒரு உபதேசம் போன்று உபதேசம் செய்கிறீர்களே, வசியத்து செய்கிறீர்களே என்று கூறிவிட்டு, ஃபௌசினா, எங்களுக்கு உபதேசம் சொல்லுங்கள் என்று சஹாபாக்கள் வேண்டிக் கொண்டார்கள். அப்போது நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, ஊசீகும் பிதக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு உங்களுக்கு வசியத்து செய்கிறேன். அதே போன்று கட்டுப்பட்டு நடக்குமாறு உங்களுக்கு வசியத்து செய்கிறேன். உங்களுக்கு, அதாவது எனக்கு பின்னால் நீங்கள் உலகத்திலே வாழ்வீர்கள் என்றால் அதிகமான கருத்து வேற்றுமைகளை கண்டுகொள்வீர்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஃபஅலைக்கும் பிசுன்னதி, எனது வழிமுறையையும் நேர்வழி பெற்ற அந்த குலஃபாக்களுடைய வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள். கடைவாய் பற்களை கொன்று இறுக்கமாக கட்டி, அதாவது பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஇய்யாக்கும் வமுஹ்தஸாத்தில் உமூர், உங்களுக்கு நான் மார்க்கத்திலே நூதன விடயங்கள் ஏற்படுவதை எச்சரிக்கை செய்கிறேன். மார்க்கத்திலே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நூதன செயல்களும் பித்அத்தாக இருக்கிறது. வஇன்ன குல்ல பித்அத்தின் ضலாலா, ஒவ்வொரு பித்அத்துக்களும் அது வழிகேடாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நடைமுறையிலே உள்ளதுதான் படைப்பினங்களை நடத்தாட்டுவதிலே அல்லாஹ்வுடைய வழிமுறையாக உள்ளதுதான். அந்த சமுதாயம் சீர்பெற வேண்டும் என்றால், அவர்களுடைய வாழ்வு நிலை பெற வேண்டும் என்றால், ஒரு ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்றால், அவர்களுக்கு மத்தியிலே ஒரு நீதமான சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு தலைவருடைய நிழலிலேதான் அவர்கள் நிலையான வாழ்வையும் சீரான நிலைமைகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஒரு நீதமான சமத்துவம் பேணக்கூடிய ஒரு தலைவர் இருக்கின்ற போதுதான் அவர்களுடைய கர்மங்கள் எல்லாம் ஒழுங்குமுறை பெறும், அவர்கள் உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்படும், மானங்கள் பாதுகாக்கப்படும், உயிர்கள் அனாவசியமாக ஓட்டப்படுவதை விட்டும் அவர்கள் உயிர்களுக்கு உடந்தையாக பாதுகாப்பு கிடைக்கும். அங்கே தவறுகள் நடந்துவிட்டால் அந்த தவறுகளுக்கான தண்டனைகளை நிலைநாட்டுவதற்கு ஒரு முறையான ஸ்திரமான ஒரு சூழல் ஏற்படும். அது மாத்திரமல்ல, மார்க்கம் பாதுகாக்கப்படும், நீதி நிலைநாட்டப்படும், அநியாயம் அங்கே இல்லாமல் ஒழிக்கப்படும், அநியாயத்துக்கு எதிராக அங்கே நீதி அங்கே முன் வந்து நிற்கும். பயப்படக்கூடிய மனிதனுக்கு அங்கே அபயம், அதாவது பாதுகாப்பான ஒரு சூழலை கொடுக்க முடியும். அங்கே வலுவற்ற மனிதர்கள் சக்தியானவர்களாக பாதுகாப்பான சூழலிலே வாழ்வதற்கு இந்த தலைமைத்துவம் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அங்கே அநியாயக்காரர்கள் இருந்தால் அவர்களை தட்டி கேட்பதற்கும் அந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் இந்த தலைமைத்துவம் ஒரு காரணமாக அமையும். அங்கே அலங்கோலமாக ஒரு ஸ்திரமற்ற ஒரு நேர்த்தியான நிலைகள் வராமல் தடுப்பதற்கு, நேரான பாதையிலே பயணிப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கும். அதே போன்று அவர்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளும் கேடுகளும் துரோகங்களும் நடைபெறும் போது அவைகளை பாதுகாப்பதற்கான ஒரு சூழலாக இந்த தலைமைத்துவம் அமையும். அது மாத்திரமல்ல, அந்த சமுதாயத்திலே பல கருத்துக்களை கொண்ட மக்கள் இருந்தாலும் கூட அவர்களை ஓரணியில் ஒன்று திரட்டுவதற்கு நீதமான சமத்துவத்தை பேணக்கூடிய தலைவர் அவர் அதற்கு ஒரு காரணமாக இருப்பார். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுடைய பொறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அவர்களுக்கு கடமையாக்குகிறான். அதாவது அந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தேவையான அவர்களை கண்காணிக்கின்ற விடயத்திலே நீதமாக அமானிதத்தை பேணி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலைவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அது மாத்திரமல்ல, அந்த பொதுமக்களுக்கு மத்தியிலே நீதியை நிலைநாட்ட வேண்டும், நேர்மையை நிலைநாட்ட வேண்டும், ஒழுங்கான நீதமான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். அதே நேரத்திலே அந்த நீதமான சமத்துவம் பேணக்கூடிய தலைவருக்கு கீழால் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், அந்த தலைவர்களுடைய வழிமுறைகளை, தலைவர் சொல்லக்கூடிய அந்த கட்டளைகளை நீங்கள் கேட்டு அந்த ஏவக்கூடிய விடயங்களை எடுத்து நடக்கும் விடயத்திலும், ஏதாவது செய்யக்கூடாது என்று தடுத்தால் அந்த விடயத்திலும் அவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், அவர்களுடைய உபதேசத்தை கேட்டு நடக்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அந்த தலைவர் அல்லாஹுக்கு மாற்றம் செய்யாத விடயங்களிலே, அல்லாஹுக்கு முரணான விடயங்களிலே ஏவாமல் பொதுவான செய்திகள் ஏவுகின்ற போது, பொதுவான செய்திகள் தடை செய்யப்படுகின்ற போது அவைகளை கேட்டு நடக்க வேண்டும் என்பதற்கு பொதுமக்களுக்கான அல்லாஹுடைய ஒரு அறிவுரையும் கட்டளையும் வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து தலைவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எப்போது அந்த தலைவருக்கு அந்த மக்கள், நாட்டு மக்கள் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அப்போதுதான் மார்க்கத்திலும் உலகத்திலும் சீர்திருத்தம் ஏற்படும். எப்போதோ தலைமத்துவத்துக்கு முரண்பட்டு கட்டுப்படாமல் புறமுதுகு காட்டி அவர்கள் பின்வாங்குகிறார்களோ அந்த நேரத்திலே மார்க்கத்திலும் உலகத்திலும் ஃபசாத், குழப்பம்தான் ஏற்படும் என்பதை உணர்ந்து தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தலைவர் கூறக்கூடிய அந்த விடயம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தாலும் வெறுப்பாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் கட்டாயமாக கட்டுப்பட வேண்டும். பாவமான விடயங்கள் ஏவப்படாமல் இருக்கும் போதெல்லாம் நல்ல விடயங்களிலே நீங்கள் கட்டாயமாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கடமையாக்கி இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், உண்மையிலே உங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தலைவர்களின் மீது உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, ஒரு பையத் இருக்கிறது. அந்த உடன்படிக்கை, அந்த அரசருக்கு நாம் பையத்து செய்கின்ற போது அந்த அரசர், அந்த ஆட்சியாளர், அந்த தலைவர், அந்த பொறுப்பாளர் அவர்களுக்கு கீழால் உள்ள அவர்களுடைய விடயத்திலே அந்த உடன்படிக்கையை நீதியாக நடக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு பையத்து செய்துவிட்டால், உடன்படிக்கை செய்துவிட்டால் அந்த உடன்படிக்கையை முறிப்பதோ அல்லது அதனை புறக்கணிப்பதோ அதற்கு துரோகம் செய்வதோ அந்த உடன்படிக்கைக்கு மாறாக நடப்பதோ இவைகளெல்லாம் ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே வழிபடுவதை விட்டும் ஒருபோதும் ஓடி ஒளிந்து விடக்கூடாது. முஸ்லிம்களுக்கு பாவம் செய்து அதாவது கெட்டவர்களாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வஅஃபூ பில் அஹ்தி, உடன்படிக்கையை முழுமையாக நிறைவேற்றுங்கள், நிச்சயமாக அந்த உடன்படிக்கையை பற்றி நீங்கள் கேட்கப்படக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன், யார் ஒருவர் அந்த வழிபடுதலை விட்டும் அவர்கள் தன்னை தூரப்படுத்திக் கொள்கிறார்களோ மறுமை நாளையிலே எந்தவித ஆதாரமும் அற்ற எந்தவித ஹுஜ்ஜாவும் இல்லாத நிலையிலேதான் மறுமை நாளையிலே அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். அதே நிலையிலே அவர்கள் மரணித்து விடுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் அறியாமை கால ஜாஹிலியா காலத்திலே மரணித்தவர்களை போன்றுதான் அவர்கள் உலகத்தை விட்டு மரணிக்கின்றார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கருமங்களை எல்லாம் ஒரே மார்க்கத்திலே உங்களை ஒன்றிணைத்து வைத்திருக்கின்றான், ஒரே தூதரிலே உங்களை ஒன்றிணைத்து வைத்திருக்கின்றான், ஒரே வேதத்திலே ஒன்றிணைத்து வைத்திருக்கின்றான், ஒரே கிபிலாவிலே ஒன்றிணைத்து வைத்திருக்கின்றான். எனவே நீங்கள் மார்க்கம் ஒன்றாக இருக்கிறது, தூதர் ஒருவராக இருக்கிறார், வேத நூலோ ஒன்றாக இருக்கிறது, நீங்கள் முன்னோக்கக்கூடிய திசையோ ஒன்றாக இருக்கிறது. எனவே இதனூடாக நீங்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அதே நேரத்திலே பிளவுகளையும் முரண்பாடுகளையும் விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய அந்த கயிற்றை அல் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, பிரிந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒற்றுமை நிலவ வேண்டும் என்றால், உடன்பாடுகள் நிலவ வேண்டும் என்றால் அங்கே தலைவருக்கு அவருடைய பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு நடக்கின்ற போதுதான் ஒற்றுமை அங்கே அதாவது உயிர்மிக்கதாக உயிரோட்டமானதாக இருக்கும், உடன்பாடுகள் அங்கே வலுவானதாக இருக்கும். எனவே இந்த மார்க்க விடயங்கள் நிலை பெற வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்திலே இமாமுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மையும் பக்குவமும் பழக்கமும் இருந்தால் மாத்திரம்தான் மார்க்க விடயங்கள் கூட நிலையானதாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே அதாவது பாதுகாப்பற்ற சூழலிலே பாதுகாப்பை மீட்டெடுக்க வேண்டும் என்றால், நீதி இல்லாமல் இருக்கின்ற நேரத்திலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால், இந்த பாதுகாப்பை மீட்டெடுப்பதற்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காக அந்த தலைவருக்கு அவருடைய வழிமுறைகளை பின்பற்றி கேட்டு நடக்கின்ற போதுதான் இழந்த பாதுகாப்பை மீட்டெடுக்க முடியும், இழந்த நீதி இல்லா தன்மையை மீட்டெடுக்க முடியும். எனவே தலைவருக்கு கட்டுப்படுவதென்பது இவைகளை எல்லாம் ஈட்டித் தரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பக்குவமான விடயங்கள், கௌரவமான விடயங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும். அதே போன்று அநியாயம் செய்யக்கூடிய மனிதன் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்றால் அநியாயத்தை தட்டி கேட்டு அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு நீதி வழங்க வேண்டும் என்றால் அங்கே தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட வேண்டும். அதே நேரத்திலே வலுவற்றவர்களுக்கு, அதாவது வலுவற்றவர்களை, சக்தி இல்லாதவர்களை சக்தி உள்ளவர்கள் அடிமைத்தனமாக நடத்துகின்ற போது அங்கே நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் அங்கே தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த சமுதாயம் எப்போதோ இந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றதோ அப்போதுதான் அந்த சமுதாயம் ஒரு உயர்வான நிலைக்கு பயணிப்பதற்கும் உறுதியான நிலையிலே இருப்பதற்கும் இவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே தலைவருக்கு கட்டுப்படுவது என்பது, பொறுப்பாளருக்கு கட்டுப்படுவது என்பது எத்தனையோ பல பயனுள்ள விடயங்களை நமக்கு பெற்றுத் தருவதற்கும் உத்தரவாதம் அளிப்பதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஒற்றுமை விடயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஒற்றுமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தலைவருடைய பேச்சை கேளுங்கள், வழிபடுங்கள், பொறுப்பாளர்களுக்கு கட்டுப்படுங்கள். வலா தனாசஉ, அவ்வாறு நீங்கள் பிணங்கிக் கொள்வீர்கள், பிணங்கிக் கொள்ள வேண்டாம், நீங்கள் வேறுபட்டுக் கொள்ள வேண்டாம், முரண்பட்டுக் கொள்ள வேண்டாம். அவ்வாறு நீங்கள் ஒற்றுமையை விட்டு பிளவுபட்டு விடுவீர்கள் என்றால் உங்களுடைய சக்தி எல்லாம் பலம் எல்லாம் இல்லாமல் போய்விடும், பலம் குன்றியவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே உங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களது மார்க்கத்தை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே பிளவு என்பது, வேற்றுமை என்பது உண்மையிலே அந்த சமுதாய சீர்கேட்டுக்கும் சமுதாய நாகரீகங்கள் இல்லாமல் போவதற்கும் இந்த பிளவுகள் தான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. கடந்த காலத்திலே முன்னைய வரலாறுகளை நாம் படிப்போம் என்றால் அவர்கள் பிளவுபட்டதின் காரணமாக எத்தனை சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். சமகாலத்திலும் கூட முரண்பாடுகள், பிளவுகள் வரும்போது எத்தனை கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே பிளவு என்பது, கருத்து வேற்றுமை என்பது இந்த சமுதாயத்துடைய ஒற்றுமையையும் அத்திவாரத்தையும் இல்லாமலாக்கக்கூடிய, பாழாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக பிளவு என்பது, கருத்து வேற்றுமை என்பது ஒரு ஸ்திரத்தன்மையை இல்லாமல் ஆக்குவதற்கு, ஒரு நேரான நிலையிலே பயணிப்பதற்கு தடையாக இருக்கிறது, அழிவின் ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகத்திலே மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் யுத்தங்களையும் ஏற்படுவதற்கு இந்த கருத்து வேற்றுமைகள், முரண்பாடுகள் தான் யுத்தம் செய்கின்ற அளவுக்கு இந்த பாரதூரமான விடயங்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையை வரவேற்கிறான், ஒற்றுமையை கட்டளையிடுகிறான், முரண்பாடுகளையும் கருத்து வேற்றுமைகளையும் தடுத்திருக்கிறான். எனவே கருத்து வேற்றுமைப்பட்டு முரண்படுவோமானால் அங்கே நமது பலம் குன்றி ஒரு சக்தியற்றவர்களாகத்தான் மாறிவிடுவோம். அது மாத்திரமல்ல, நாம் வேதனை செய்யப்படுவதற்கும் அந்த முரண்பாடுகளும் கருத்து வேற்றுமைகளும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹுக்கும் வழிபடுங்கள், அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் பிடுங்கிக் கொள்ள வேண்டாம், முரண்பட்டு கொள்ள வேண்டாம். அவ்வாறு முரண்பட்டு பிளவுபட்டு விடுவீர்கள் என்றால் நீங்கள் சக்தி இழந்து விடுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதற்கு முன்னால் உள்ள சமுதாயத்தினர்கள் பிரிந்து பிளவுபட்டு கருத்து வேற்றுமை பட்டதின் காரணமாக அவர்களுக்கு என்னென்ன பாதகமான விடயங்கள் நடைபெற்றது என்பதை வரலாறுகளை நாம் படிக்கிறோம். எனவே அவைகள் நமக்கு ஒரு பாடமாக படிப்பினையாக இருக்க வேண்டும். அவைகளை வாழ்விலே பின்பற்றி பிளவுகளை துறந்து ஒற்றுமையின்பால் பயணிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் யுத்தங்கள் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாம் காலத்திலே இருக்கிறோம். இவைகளை நாம் உற்று நோக்குவோமானால் இந்த குழப்பங்கள் ஏற்பட வேண்டும், பிளவுகள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய எதிரிகள் எத்தனையோ தந்திரோபாயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஃபித்னாவை ஏற்படுத்த வேண்டும், குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், பிளவை ஏற்படுத்த வேண்டும். இதன் காரணமாக அவர்களுக்கு மத்தியிலே ஒரு நிம்மதியற்ற நிலைமை வர வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தின் எதிரிகள் எத்தனையோ தந்திரோபாய வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்கு சார்ந்து நாம் இருப்போமானால் உண்மையிலே அது ஒரு சதிமோசமாக, ஒரு துரோகமாகத்தான் கருதப்படும். அது மாத்திரமல்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அமானிதத்தை வீணடித்தவர்களாக நாம் கருதப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களே அவைகளை எதிர்கொண்டு ஒற்றுமையின்பால் பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் வழிபடுவதை விட்டும் வெளியேறி பிளவுகளுக்கு ஆட்பட்டு அவ்வாறு பிளவுபட்ட நிலையில் மரணித்து விடுகிறார்களோ அவர்கள் ஜாஹிலியா அறியாமை காலத்திலே மரணித்தவர்களை போன்றுதான், அதாவது வழிகேட்டிலே தான் அவர்கள் மரணித்தவர்களாக கருதப்படுவார்கள். அதே போன்று யார் குருட்டுத்தனமாக தெளிவற்ற நிலையிலே யுத்தம் செய்து ஒரு குல வரியை கொண்டு ஒரு தேவையற்ற பிடிவாதத்தை எடுத்துக்கொண்டு கோபத்தை எடுத்துக்கொண்டு இந்த குரோதத்தின் பால் மக்களை அழைக்கிறார்களோ, அதே போன்று ஒரு குழுக்களின் சார்பாக இன்னொரு குழுவுக்கு உதவி செய்து அவ்வாறு யுத்தம் செய்து அங்கே அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டால் அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே அறியாமை காலத்திலே வழிகேட்டிலே கொலை செய்யப்பட்டவர்களாகத்தான் கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் எனது சமுதாயத்திலே இந்த பயத்தை விட்டும் ஒற்றுமையை விட்டும் வெளியேறி, அதாவது ஒரு தேவையற்ற முறையிலே அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்றால் ஒரு பாரதூரமான ஆபத்தான விடயத்திலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த சமுதாயத்திலே வாழக்கூடிய, அதாவது திம்மியங்கள் உடன்படிக்கை செய்து வாழக்கூடிய மக்களுக்கு யார் சதிமோசம் செய்கிறார்களோ அந்த முஸ்லிம்களுடைய ஆட்சியிலே உடன்படிக்கையிலே அவர்கள் உடன்படிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மாற்று மதத்தவர்களுக்கு கூட சதிமோசம் செய்துவிடக்கூடாது. அவ்வாறு அபயமளிக்கப்பட்ட மக்களுக்கு யார் துரோகம் செய்கிறார்களோ, அந்த வாக்குக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஆட்சியாளர்கள் என்பவர்கள் நீதத்தை பேண வேண்டும். ஆளப்படக்கூடிய பொதுமக்கள் ஆட்சியாளருக்கு கட்டுப்பட வேண்டும். இவ்வாறு தலைவர் நீதமாகவும் சமத்துவத்தை பேணக்கூடியவராகவும் இருந்து அதற்கு கீழால் உள்ள பொதுமக்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்றால் எத்தனையோ நன்மையான, பாதுகாப்பான, நீதியான, சந்தோஷமான நிலைமைகளை பெற்றுக் கொள்வதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். எனவே இஸ்லாம் கூறக்கூடிய அறிவுரைகளை ஆட்சியாளர்களும் இஸ்லாம் கூறக்கூடிய அறிவுரைகளை பொதுமக்களும் கேட்டு நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே இஸ்லாமிய வழிகாட்டலை பின்பற்றி தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நற்சிந்தனை வழங்குவதற்காக அஷேக் மௌலவி சைஃபுல்லா இஸ்மத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.